ඒ වගේම තමයි මේ රාජකාරි සඳහා පැමිණෙන නිලධාරී මහත්ම මහත්මීන්ගේ රථවාහන ත්වරිත තරඟ පිටිය ආසන්නයේ පිහිටුවා ඇති.
දැන් තමයි ඉතින් ඡන්දේ දානවා කියන්නේ. මිනිස්සු බය වෙලා ඉන්නේ කන්න නැති වෙයි කියලා. මේ ඡන්දයක් ඉඳලා.
வணக்கம். நாளை 21ஆம் தேதி சனிக்கிழமை இலங்கையிலே ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறவுள்ளது. இலங்கையிலே நடைபெறுகின்ற 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி தேர்தலில் இதுவரைக்கும் 8 நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதிகள் இலங்கையிலே பதவி வகித்திருக்கின்றார்கள். இதிலே DB Wijetunga, அதுபோல ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் மட்டுமே மக்களால் நேரடியாக தெரிவு செய்யப்படாத ஜனாதிபதிகள். ஏனைய அனைவருமே தேர்தல்கள் மூலமாக வந்தவர்கள். அதுபோல இடம்பெற்ற 8 ஜனாதிபதி தேர்தல்களிலிருந்து இந்த தேர்தல் முழுக்க முழுக்க வித்தியாசமாக அமைய போகிறது என்பது அனைவரும் அறிந்ததே. காரணம், இதுவரை காலமும் நேரடியாக 2 போட்டியாளர்களுக்கு இடையில் இடம்பெறுகின்ற இந்த மோதல் இம்முறை தெளிவாக 2 பேர் என்று இல்லாமல் 3 அல்லது 4 பேர் இம்முறை முன்னணி வேட்பாளர்களாக கருதப்படுகின்ற நிலை ஒன்றில் இந்த தேர்தல் இடம்பெறுகிறது. எனவே முதல் தடவையாக விருப்பு வாக்கு தெரிவு என்பது பிரதான இடம் பிடிக்கக்கூடிய ஒரு ஜனாதிபதி தேர்தலாக இது கருதப்படுகிறது. இதன் காரணமாகத்தான் பல்வேறு தெளிவூட்டல்களை தேர்தல் ஆணைக்குழு மற்றும் ஊடகங்கள் மூலமாக நாங்கள் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். நாளை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை வாக்குப்பதிவு இடம்பெறும் என்று அறிவிக்கப்படுகிறது. இதற்கான ஆரம்ப கட்ட ஏற்பாடுகள் அத்தனையும் பூர்த்தியாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. தேர்தல் ஆணைக்குழு முழுக்க தயார் நிலையில் இருப்பதாக கருதப்படுகிறது. வாக்கு பெட்டிகள் இப்பொழுது அந்தந்த தேர்தல் வாக்களிப்பு நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதை பற்றி ஒரு முழுமையான தொகுப்பு ஒன்றை இன்றைய நாளில் அவதானிக்கலாம். இதேவேளையிலே மிக முக்கியமான ஒரு அறிவித்தல் இன்றைய நாளின் செய்திகள் ஆரம்பத்திலேயே உங்களுக்கு சொல்லிவிடுகிறேன். தொழில் தருணர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவித்தல் ஒன்றை வழங்கி இருக்கிறது தேர்தல் ஆணைக்குழு. நாளைய தினம் தேர்தல் வாக்களிப்பதற்கான விடுமுறை இல்லாவிட்டால் போதிய கால அவகாசங்களை அரசாங்க, அரச சார்பற்ற தனியார் நிறுவனங்களின் ஊழியர்கள் அத்தனை பேருக்கும் வழங்குமாறு தொழில் தருணர்களுக்கு, அந்தந்த நிறுவனங்களின் உரிமையாளர்களுக்கு கட்டாயமாக அறிவுறுத்தி இருக்கின்றது தேர்தல்கள் ஆணைக்குழு. இல்லாவிட்டால் அது தண்டனைக்குரிய குற்றம். வாக்குரிமை என்பது அனைவருக்கும் அடிப்படையான ஜனநாயக உரிமை என்ற அடிப்படையில் அனைவரும் இந்த வாக்குகளை வழங்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பது முக்கியமானது. இதேவேளையிலே இன்றைய நாளை பொறுத்தவரையில் கொழும்பிலிருந்து பல பேரும் தங்களுடைய சொந்த இடங்களை நோக்கி புறப்பட்டு போயிருக்கின்றார்கள் தேர்தலில் வாக்களிப்பதற்காக. இம்முறை 80% அதிகமான வாக்குப்பதிவு இடம்பெறலாம் என்று சொல்லி தனியார் ஊடக நிறுவனம் ஒன்றின் கருத்து கணிப்பு குறிப்பிடுகிறது. இதேவேளையிலே இந்த தேர்தல் குறித்த பல்வேறு விடயங்களை பற்றி பார்ப்பதற்கிடையில் இன்னும் சில முக்கியமான செய்திகளை இன்றைய நாளில் கொண்டு வந்திருக்கிறேன். இது தேர்தலோடு தொடர்புடைய விடயங்கள் தான், ஆனால் நேரடியாக தேர்தலோடு சம்பந்தப்படாத விடயங்கள். ஒன்று, basilrajapaksa ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபக அங்கத்தவர்களில் ஒருவர், அவர்களது தேசிய அமைப்பாளர் நாட்டை விட்டு வெளியேறியிருக்கின்றார். அவசர அவசரமாக இன்று கட்டுநாயக்கா விமான நிலையத்திலிருந்து அவர் அமெரிக்கா நோக்கி புறப்பட்டிருக்கின்றார். இதேவேளை அண்மை காலத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிலிருந்து ஜனாதிபதியின் பக்கம் சென்ற 3 பேரை உடனடியாக கட்சியிலிருந்து நீக்கியது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன. இவற்றோடு இன்றைய நாளில் பல பேர் கேட்டுக்கொண்டிருக்கின்ற 2-3 கேள்விகளுக்கான பதில்களையும் இந்த செய்திகளின் வாயிலாக கொண்டு வரப்போகிறேன். ஒன்று, நாளைய தினம் ஊரடங்கு பிறப்பிப்பது பற்றிய செய்தி. இரண்டாவது, இல்லாவிட்டால் அதை ஊகம் என்று சொல்வோம். இரண்டாவது, தேர்தல் முடிவுகள் எப்போதிருந்து அறிவிக்கப்படும், இந்த உத்தியோகபூர்வமான முடிவுகளை பற்றி தெளிவாக தெரிந்து கொள்வது எவ்வாறு, அதுபோல தபால் மூலமான வாக்களிப்பு முடிவுகள் முதலில் வெளிவரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா, எத்தனை மணியிலிருந்து இந்த தேர்தல் முடிவுகளை எதிர்பார்க்கலாம், முழுமையான முடிவுகள் எப்போது வரும், இப்படியான கேள்விகள் உங்கள் மத்தியில் இருக்கின்றன. அந்த கேள்விகளுக்கான விடையையும் இந்த முழுமையான சிறப்பு தேர்தல் செய்தி தொகுப்பிலே உங்களுக்காக கொண்டு வருகிறேன். இப்போது விவரமான செய்திகளுக்கு செல்வோம். வந்து அனுசரணை வழங்கி இருக்கின்றார்கள் Famous inverter AC. Famous inverter AC இப்பொழுது உங்களுக்கு தருவது 100% மிகச் சிறப்பான ஜப்பானிய தொழில்நுட்பத்தோடு கூடிய 100% கொப்பர் வைண்டிங், அதுபோல 5 வருட கால உத்தரவாதம். இது மட்டுமில்லாமல் இலங்கையிலே வேறெங்கும் பெற முடியாத மிகச்சிறந்த விலை. இது மட்டுமில்லாமல் 60% மின்சார சேமிப்பையும் ஃபேமஸ் இன்வெர்டர் ஏசி மூலமாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்பது அவர்கள் தருகின்ற மேலும் ஒரு மிகச் சிறப்பான நன்மை. மறக்காமல் நீங்களும் கொழும்பு கொள்ளுப்பிட்டி லிபர்டி பிளாசாவின் முதலாம் மாடியில் உள்ள ஃபேமஸ் இன்வெர்டர் ஏசி காட்சி அறைக்கு செல்லுங்கள். அங்கே உங்களுக்கான சலுகைகளும் காத்திருக்கின்றன. ஃபேமஸ் இன்வெர்டர் ஏசி அறிமுகப்படுத்துகிறோம். இலங்கையின் மிகச்சிறந்த விலையில் இன்வெர்டர் ஏசி. ஜப்பானிய தொழில்நுட்பத்தில் 100% கொப்பர் வைண்டிங்குடன் 60% மின்சாரத்தை சேமித்திடுங்கள். தரமான நம்பிக்கையுடன் 5 வருட உத்தரவாதத்துடன் அனுபவித்து மகிழ குழுமையுடன் இருந்திடுங்கள். பணத்தை சேமித்திட இன்றே மிகச்சிறந்ததை தெரிவு செய்யுங்கள். Famous inverter AC.
Your comfort, our priority.
1982ஆம் ஆண்டு இலங்கையிலே முதலாவது ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்றது. 1977ஆம் ஆண்டு JR Jayewardene கொண்டு வந்த இந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி யாப்பின் அடிப்படையில் ஒவ்வொரு 6 வருடங்களுக்கும் ஒரு தடவை இந்த தேர்தல் இடம்பெறும் என்று அறிவிக்கப்பட்டது. அதன் பின்னர் அண்மை காலத்தில் அது 5 வருடமாக மாற்றப்பட்டது அனைவருக்கும் தெரியும். 1982ஆம் ஆண்டு இடம்பெற்ற முதலாவது ஜனாதிபதி தேர்தலில் பெரு வெற்றி பெற்றிருந்தார் JR Jayewardene. அவருக்கு எதிராக போட்டியிட்ட பிரதான வேட்பாளராக எதிர்க்கட்சியின் கூட்டணியிலிருந்து ஹெக்டர் கோப்பை கடுவ போட்டியிட்டிருந்தார். 1988ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் ரணசிங்க பிரேமதாச ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கவை தோல்வியடைய செய்தார். அதுதான் இதுவரை காலமும் பெறப்பட்ட மிக நெருக்கமான தேர்தல் முடிவாக கருதப்படுகிறது. 1994ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தனக்கு எதிராக போட்டியிட்ட ஸ்ரீமா திசாநாயக்கவை தோல்வியடைய செய்தார். 1999ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் மீண்டும் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க வெற்றியீட்டியிருந்தார். ரணில் விக்ரமசிங்க அப்பொழுது தோற்று போயிருந்தார். 2005ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் மஹிந்த ராஜபக்ச ரணில் விக்ரமசிங்கவை தோல்வியடைய செய்திருந்தார். 2010ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் மஹிந்த ராஜபக்சவும் சரத் பொன்சேகாவும் மோதியிருந்தார்கள். இதில் மஹிந்த ராஜபக்ச வெற்றி ஈட்டிக் கொண்டார்.
2015ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் மைத்ரிபால சிறிசேன எதிர்க்கட்சிகளின் கூட்டமைப்பினால் நல்லாட்சிக்கான அரசாங்க கூட்டணியாக உருவாக்கப்பட்ட அந்த கூட்டணியிலிருந்து அவர் மஹிந்த ராஜபக்சவை எதிர்த்து வெற்றியீட்டியிருந்தார். 2019ஆம் ஆண்டு இறுதியாக நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் கோட்டாபய ராஜபக்ச அவருக்கு எதிராக போட்டியிட்ட சஜித் பிரேமதாசவை தோல்வியடைய செய்தார். இம்முறை இடம்பெறுகின்ற தேர்தல் ஏற்கனவே பிரசாரங்கள் எல்லாம் முடிவடைந்திருக்கும் நிலையில் இப்பொழுது வாக்களிப்புக்காக காத்துக் கொண்டிருக்கிறது. காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை நாளைய தினம் மைகளில் நிறம் தீட்டி நாங்கள் வாக்களிக்க போகிறோம். மறக்காமல் உங்களது வாக்குரிமையை உங்களதாக்கிக் கொள்ளுங்கள் என்பதுதான் தேர்தல்கள் ஆணைக்குழு விடுத்திருக்கின்ற ஒரு வேண்டுகோளும், அதுபோல உங்களது ஜனநாயக உரிமையை ஞாபகப்படுத்தியிருக்கின்ற விடயம். இதன் காரணமாகத்தான் தனியார், அரசாங்க, அரசு சார்பற்ற நிறுவனங்களின் ஊழியர்களுக்கு தகுந்த விடுமுறை இல்லாவிட்டால் அவர்கள் வாக்களிப்பதற்கான கால அவகாசத்தை சரியான முறையில் வழங்குமாறு தேர்தல் ஆணைக்குழு வலியுறுத்தி இருக்கின்றது. எனவே இந்த வாக்களிப்புக்கான சகல ஏற்பாடுகளும் இன்றைய நாளில் நடைபெற்று முடிந்திருக்கின்றன. கொழும்பின் பிரதான வாக்களி எண்ண நிலையமாக இருக்கின்ற கொழும்பு 7 ராயல் கல்லூரியில் இன்றைய நாளில் காலை வேளையிலிருந்து அங்கே செல்கின்ற பாதைகள் மூடப்பட்டு பல்வேறு இடங்களிலிருந்து வந்த பேருந்துகள் மற்றும் சிற்றுந்துகள் ஆகியன நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. அங்கே வந்திருந்த வாகனங்கள் அனைத்தும் வாக்குப்பட்டிகளையும் வாக்குச்சீட்டுகளையும் எடுத்துச் செல்வதற்காக கொண்டு வரப்பட்டவை என்று சொல்லி குறிப்பிடப்படுகிறது. அந்த வாகனங்களுக்கு பின்னாலும் முன்னாலும் தெளிவாக கொழும்பில் உள்ள எந்த தொகுதியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற வாகனங்கள் என்று அங்கே குறிப்பிட்டு காட்டப்பட்டிருந்தது. குறிப்பாக கொழும்பு வடக்கு, கிழக்கு, கொழும்பு மத்தி, கொழும்பு தெற்கு, தெஹிவளை, ஜெயவர்தனபுர கோட்டை என்று சொல்லி கொழும்பு மாவட்டத்தில் உள்ள அத்தனை தொகுதிகளும் அங்கே உள்ளடக்கப்பட்டிருந்தன. இந்த வாக்களிப்பு முடிவடைந்த பிறகு அங்கே இருந்த வாக்குச்சீட்டுகள் அத்தனையும் இந்த பிரதான வாக்கு நிலையத்துக்கு கொண்டு வரப்படும் என்று அறிவிக்கப்படுகிறது. பலத்த பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. அந்த இடத்தில் ஒரு மினி போக்குவரத்து நெரிசல் ஒன்று ஏற்பட்டிருந்தது. முக்கியமான சகல ஏற்பாடுகளும் இந்த வேளையில் வாக்குகளை அடிப்பதற்கும் அதற்கான பாதுகாப்பு வழங்குவதற்கும் வாக்குகளை எண்ணுகின்ற நிலையத்துக்கான முழுமையான பாதுகாப்பு வழங்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இதன் அடிப்படையில் தேர்தல் ஆணைக்குழு இது பற்றிய விடயங்களை கொண்டு வரும்போது மாலை 4:15 அளவில் தேர்தல் வாக்களிப்பு நேரம் முடிவடைந்து 4 மணிக்கு முடிவடையும். அதுக்கு பிறகு 4:15 தபால் மூலமான வாக்குகள் முதலில் எண்ணப்படும் என்று அறிவிக்கப்படுகிறது. தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் நேற்றைய நாளில் நடத்திய ஊடக சந்திப்பின் போது இந்த வாக்கெடுப்பின் முழுமையான முடிவுகளை ஞாயிற்றுக்கிழமை இரவு வேளையில் வெளியிடலாம் என்று அறிவித்திருக்கிறார். ஆனால் இம்முறை இருக்கின்ற பெரும் குழப்பமாக 50% வாக்குகள் யாருக்கும் கிடைக்காத விடத்து ரீகவுண்டிங் மறு எண்ணிக்கை மீண்டும் இடம்பெறும் என்பது நாம் அனைவரும் அறிவோம். எனவே மறு எண்ணிக்கையும் வரும்போது சில வேளைகளில் திங்கட்கிழமையாகலாம் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் ஒரு ஆதங்கமும் வாக்காளர்கள் மத்தியில் இருப்பது முக்கியமானது. ஆனால் தேர்தல் ஆணைக்குழுவை பொறுத்தவரையில் துரித கதியில் இவற்றை எண்ணலாம் என்று அறிவிக்கப்படுகிறது. இப்போது இருக்கின்ற அந்த குழப்பத்தை பற்றி மீண்டும் ஒரு தடவை உங்களுக்கு தெளிவாக சொல்லிவிடுகிறேன். நீங்கள் ஒரு வேட்பாளருக்கு மட்டும் வாக்களிக்கப் போகின்றீர்கள் என்று சொன்னால் நேரடியாக அந்த வேட்பாளரின் சின்னத்துக்கும் பெயருக்கும் நேரே ஒரு புள்ளடி, இல்லாவிட்டால் இலக்கம் ஒன்றை மட்டும் குறிப்பிடலாம். ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் உங்கள் தெரிவாக இருந்தால் அங்கே நீங்கள் புள்ளடியை பயன்படுத்தக்கூடாது. இலக்கம் 1, 2, 3 என்று சொல்லி நீங்கள் இங்கே குறிப்பிட வேண்டும். 2 பேருக்கு மட்டும் கூட நீங்கள் வாக்களிக்கலாம். ஆனால் கட்டாயமாக இலக்கம் 1 அங்கே இருந்தாக வேண்டும். இலக்கம் 1 வராவிட்டால், இல்லாவிட்டால் புள்ளடியும் இலக்கமும் சேர்ந்து பயன்படுத்தப்பட்டால் அது செல்லுபடியற்ற வாக்காக மாறிவிடும்.
எனவே இதன் அடிப்படையில் வாக்குகள் எண்ணப்படும். அதிகமான வாக்குகளை பெற்றுக்கொண்ட வேட்பாளரில் 50% மொத்த வாக்கு, அதாவது அளிக்கப்பட்ட செல்லுபடியான மொத்த வாக்குகளில் 50% வாக்குகளையும் அதுக்கு மேலதிகமாக ஒரு வாக்கையும் பெற்றுக்கொண்டவர் வெற்றியாளராக அறிவிக்கப்படுவார். அப்படி யாருக்கும் 50% வாக்குகள் கிடைக்காவிட்டால் அதிகமான வாக்குகளை பெற்றுக்கொண்ட முதல் 2 பேரும் போட்டிக்கு எடுக்கப்படுவார்கள். அவர்கள் தனியாக. ஏனைய 38 பேரது வாக்குகளும் தனியாக சேர்க்கப்பட்டு அதிலே விருப்ப தெரிவின் அடிப்படையில் தெரிவு செய்யப்பட்டிருந்தால் 1, 2, 3 என்று சொல்லி அந்த பிரதான 2 வேட்பாளர்களுக்கு, அதாவது முன்னணி வேட்பாளர்கள் 2 பேருக்கு யாராவது விருப்பத்தெரிய வாக்குகளை வழங்கியிருந்தால் அவற்றை தனியாக கூட்டுவார்கள். இத்தனை ஏனைய வேட்பாளர்களிடமிருந்து எடுக்கப்பட்டது. அந்த 38 வேட்பாளர்களும் தங்களுடைய போட்டி தகுதியை இழந்து விடுவார். எனவே இங்கே பெறப்படுகின்ற வாக்குகள் அவர்கள் பெற்றுக்கொண்ட பிரதான வாக்குகளோடு சேர்க்கப்படும். அதற்கு பிறகு 50% எல்லாம் பார்க்கப்படாது. மொத்தமாக கூட்டி வருகின்ற வாக்குகளில் யார் அதிகமான வாக்குகளை பெற்றாரோ அவர் ஜனாதிபதியாக அறிவிக்கப்படுவார். எனவே இதற்கு அதிகமான நேரம் எடுக்காது என்று சொல்லி தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் குறிப்பிடுவதிலிருந்து ஒரு உண்மை வெளியாகிறது. முதல் 2 பிரதான வேட்பாளர்கள் இங்கே எடுக்கப்பட்டிருந்தால் கிட்டத்தட்ட அவர்களுக்கு 70% மேற்பட்ட வாக்குகள் வந்துவிடும். எனவே ஏனைய 30% வாக்குகள் தான் மீண்டும் மறு எண்ணிக்கைக்காக மீள எண்ணப்படுவதற்காக எடுக்கப்படும். எனவே அந்த வாக்குகளின் எண்ணிக்கை ஒப்பீட்டு அளவில் குறைவாக இருக்கும் என்ற அடிப்படையில் தான் ஞாயிறு இரவு அளவில் முழுமையான முடிவுகள் அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் இம்முறை இருக்கின்ற இந்த குழப்பம் தபால் மூலமான வாக்குகள் ஏற்கனவே அளிக்கப்பட்டது. பொதுவாக எங்களுக்கெல்லாம் ஒரு நடைமுறை என்று தெரியும். முதலாவதாக வெளிவருகின்ற தபால் மூலமான வாக்களிப்பு கிட்டத்தட்ட தேர்தலின் இம்முறை முடிவுகளை தெளிவாக சொல்வதாக இருக்கும் என்பது ஒரு பக்கம் ஒரு எண்ணம் கருத்து. அதுபோல முதலாவது வருகின்ற முடிவு அரசாங்க தரப்பு ஆளும் தரப்புக்கு சார்பானதாக தான் இருக்கும் என்பது பொதுவாக பார்த்து கொண்டிருக்கிற வாக்காளர்கள் எதிர்பார்த்திருக்கின்ற ஒரு விடயம். இம்முறை இதன் காரணமாக கடந்த முறை விரைவாக சில வாக்குகள் விவரங்கள் வெளியான பிறகு அதற்கு பிறகு சில தாமதமாயின. இம்முறை அனைத்து வாக்குகளும் விரைவாக எண்ணப்பட்டு அடுத்தடுத்து ஒவ்வொன்றாக கொண்டு வரப்படக்கூடும் என்று சொல்லி அறிவிக்கப்படுகிறது. தேர்தல்கள் ஆணைக்குழு தங்களுடைய இணையதளம் மூலமாக, தங்களுடைய ஆன்லைன் ஸ்ட்ரீமிங் மூலமாக, யூடியூப் மற்றும் இதர தளங்கள் மூலமாக இம்முறை தாங்களே உத்தியோகபூர்வமான வாக்களிப்பு முடிவுகளையும் வெளியிட இருப்பதாக அறிவித்திருக்கிறார். அதுபோல பல்வேறு ஊடகங்கள் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இந்த ARV Loshan News மூலமாக உங்களுக்கான முழுமையான தொகுப்புகளை இடையிடையே வழங்க காத்திருக்கிறேன். தனித்தனியாக ஒவ்வொரு முடிவுகளாக அறிவிப்பது நிச்சயமாக சிரமமாக இருக்கும். உங்களுக்கும் அது பல்வேறு குழப்பங்களை கொண்டு வரும். எனவே மணித்தியாலத்துக்கு ஒரு தடவை இல்லாவிட்டால் முக்கியமான முடிவுகள் வருகின்ற வேளையில் அதை தொகுப்பாக அந்த நேரத்தில் கூட்டு தொகையின் அடிப்படையில் யார் முன்னிலையில் இருக்கின்றார்கள் போன்ற விவரங்களை உங்களுக்கு தெளிவாக கொண்டு வர காத்திருக்கிறேன் சிறப்பு செய்திகளோடு. இந்த முறை தேர்தலை கண்காணிக்க சர்வதேச நாடுகளிலிருந்து பல்வேறு கண்காணிப்பாளர்கள் வந்திருப்பதை போல தேர்தலை பற்றி அறிக்கை இடுவதற்கும் இதை பற்றி சர்வதேச ஊடகங்களுக்கு தகவலை வெளியிடவும் பல வெளிநாட்டிலிருந்து ஊடகவியலாளர்கள் பல பேரும் வந்திருக்கின்றார்கள். அவர்களது பணிகளை ஒன்றுபடுத்தவும் தேர்தல் முடிவுகளை சரியான முறையில் அறிவிக்கவும் அரசாங்க தகவல் திணைக்களமும் இம்முறை தன்னை முழுமையாக தயார்படுத்தி தங்களுடைய ஊழியர்களை மும்மொழிகளிலும் இந்த தகவல்களை கொண்டு வருவதற்காகவும் அதுபோல சர்வதேச ஊடகவியலாளர்களுக்கான உதவிகளை வழங்குவதற்காகவும் இம்முறை மிக சிறப்பான தேர்ச்சிகளோடு ஈடுபடுத்தி இருப்பது முக்கியமானது. இதேவேளை வெளியே தானாக ஒரு பரபரப்பு ஒன்று தொற்றி இருக்கிறது. இம்முறை இடம்பெறுகின்ற தேர்தல் கொஞ்சம் குழப்பமாக இருப்பதால் ஆட்சி மாற்றம் இடம்பெறலாம், அதுபோல பல்வேறு குழப்பங்கள் இடம்பெறலாம். ஆட்சி மாற்றம் இடம்பெற்றால் இன்னொரு பக்கம் ஆளும் தரப்பில் பல்வேறு குழப்பங்கள் ஏற்படுத்தப்படலாம் என்று பல்வேறு வதந்திகளும் கதைகளும் வெளியே பரவி இருப்பதன் காரணமாக மக்கள் மத்தியில் ஒரு பதற்றம். இன்று காலையிலிருந்து இந்த சந்தைகளிலிருந்து பலசரக்கு கடைகள் இருந்து சூப்பர் மார்க்கெட் வரை எக்கச்சக்கமான மக்கள் கூட்டம். பொருட்களை வாங்கி குவித்து விட வேண்டும். இந்த லாக்டவுன் காலத்துக்கு முன்னால், ஊரடங்கு பிறப்பிக்கப்படுவதற்கு முன்னால் எவ்வாறு பொருட்களை வாங்கி குவிப்பார்களோ அதே போன்று ஒரு பரபரப்பு. எங்கேயாவது ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டால் என்ன செய்வது? இதுதான் மக்கள் மத்தியில் இருக்கின்ற ஒரு பயமும் ஒரு விதமான பீதி.
වැඩක් තමයි ඉතින් ඡන්දේ දානවා කියන්නේ. බය වෙලා ඉන්නේ කන්න නැති වෙයි කියලා. මේ ඡන්දයක් ඉඳලා. නැත්තම් රටේ කලබල වැඩි වෙනවා. ඕකයි වෙන්නේ. නැත්තම් ඇඳිලි නීති දායි, බඩු නග්ගයි, ගෑස් නැති වෙයි, පෙට්‍රෝල් පෝලිං වෙයි.
ஆனால் இதெல்லாம் அர்த்தமற்றவை என்று சொல்லி இங்கே கருதப்படுகிறது. நாளைய தினம் தேர்தல் வாக்கெடுப்பு முடிந்த பிறகு நிச்சயமாக ஊரடங்கு பிறப்பிக்கப்படாது. அதிக வன்முறைகள் ஏற்பட்டு தேவை ஏற்பட்டால் மட்டுமே அவ்வாறான நிலை ஒன்று கொண்டு வரப்படும் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்திருக்கிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்றைய நாளில் தேசிய பாதுகாப்பு தொடர்பாக, இந்த தேர்தல் பாதுகாப்பு கட்டமைப்பு தொடர்பாக விசேட கூட்டம் ஒன்றை நடத்துகிறார். இந்த விடயங்களை வைத்து பார்க்கும்போது ஊரடங்கு பிறப்பிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவாக இருப்பதாகவே தெரிவிக்கப்படுகிறது. தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டு வெளிவருகின்ற வேளையில் ஏதாவது வன்முறைகள் ஏற்பட்டால் ஒழிய மற்றபடி இந்த தேர்தல் வன்முறைகளுக்கான வாய்ப்புகளும் குறைவாகத்தான் இருக்கின்றன. நேற்றைய நாளில் 4 துப்பாக்கிச் சூடுகள், இன்றைய நாளில் ஒரு துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றது. ஆனால் இவை எதுவும் தேர்தலோடு தொடர்பட்ட வன்முறைகள் கிடையாது என்ற விடயத்தையும் இங்கே தெளிவாக சொல்ல வேண்டும். இந்த நாளை பொறுத்தவரையில் எக்கச்சக்கமான பொருட்கள் வாங்கி குவிப்பில் மக்கள் ஈடுபட்டது என்னவோ வியாபாரிகளுக்கு பெரும் நன்மை தரக்கூடிய விடயமாக இருக்கும். அதே வேளையிலே நாளைய தினம் தேர்தல் தினமாக இருந்தாலும் போக்குவரத்துகள், பொது போக்குவரத்துகள் வழமை போல இருக்கும் என்று அறிவிக்கப்படுகிறது. தொடருந்து சேவைகள், நீண்ட தூர தொடருந்து சேவைகளும் இது பணியில் ஈடுபடுத்தப்படும். ஆனால் இந்த விடுமுறை காரணமாக வெளியூர் சென்றவர்கள் இது எப்போது திரும்பி வருவார்கள், சேவைகள் எப்போது வழமைக்கு திரும்பும் என்பது பெரிய ஒரு கேள்விக்குறியான விடயம்தான். இந்த இடத்துல தான் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முக்கியஸ்தரும் ராஜபக்ச சகோதரர்களின் மற்றொரு முக்கியமானவரும் இரட்டை பிரஜா உரிமை கொண்டு வருமான basilrajapaksa அவசர அவசரமாக இந்த நாட்டை விட்டு வெளியேறியிருக்கின்றார். பொதுவாகவே தேர்தல்கள் இடம்பெறும் காலத்தில் இவர் நாட்டில் இருப்பது கிடையாது. வாக்களிக்க முதலே புறப்பட்டு விடுவார். தபால் மூலமான வாக்கு அவருக்கு இருக்கிறதோ இல்லையோ தெரியவில்லை. இந்த நாளில் தன்னுடைய படை பரிவாரங்களோடு அவர் கட்டுநாயக்க விமான நிலையம் மூலமாக அமெரிக்காவுக்கு புறப்பட்டு போனதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இதற்கான காரணம் என்னவோ என்று பல்வேறு பட்டோரும் பல்வேறு எதிர்ப்பு குரல்களை சொல்லுகின்றார்கள். முடிவை ஏற்கனவே ஊகித்துக் கொண்டார், இல்லாவிட்டால் இதுதான் முடிவு என்று சொல்லி தெரிந்து கொண்டார், இதனால் அவசரப்பட்டு அவர் புறப்பட்டு போயிருக்கின்றார், ஆதாரங்களை அடித்திருக்கின்றார், தடயங்களை இல்லாமல் செய்திருக்கின்றார் என்று பல்வேறு குற்றச்சாட்டுகள். இவற்றையெல்லாம் நாங்கள் ஆதாரங்கள் இல்லாத ஒரு விடயங்களை நாங்கள் அப்படியே எடுத்துக்கொள்ள வேண்டிய தேவை கிடையாது என்பதை இங்கே ஞாபகப்படுத்திக் கொண்டு அடுத்த விடயமான இன்னொரு முக்கியமான விடயமாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எடுத்திருக்கின்ற ஒரு நடவடிக்கை பற்றி பார்க்க வேண்டும். 3 முக்கியமானவர்களை தங்களுடைய கட்சியிலிருந்து நீக்கி இருக்கிறது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன. அண்மை காலத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவோடு சேர்ந்து கொண்ட 3 பேரை இவ்வாறு நீக்கப்படுகிறார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர்களான பவித்ரா வன்னியாராச்சி, ரோஹித் அபேகுணவர்தன மற்றும் எஸ்.எம். சந்திரசேன ஆகியோரின் கட்சி உறுப்புரிமைதான் இவ்வாறு இடைநிறுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் கட்சியின் நிலைப்பாட்டை மீறி செயற்பட்டமையினால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. உண்மையில் 70க்கு மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஜனாதிபதி சொன்னால் 92 என்று சொல்லி, ஆனால் பார்க்க போனால் 70க்கு மேற்பட்டோர் இவ்வாறு கட்சி மாறியிருந்தார்கள். இவர்களுக்கு எதிராகவும் இந்த நடவடிக்கை தொடர்ந்து எடுக்கப்படுமா என்பதை அவதானித்திருப்போம்.
இம்முறை தேர்தலில் வாக்களிப்பதற்கு அனைவருக்கும் உரிமை இருக்கிறது என்ற அடிப்படையில் அத்தனை பேருக்குமான வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பதில் தேர்தல் ஆணைக்குழு மிகுந்த கவனமாக இருக்கிறது. குறிப்பாக வலிமை இழந்தோர், விசேட தேவைக்குரியோர் ஆகியோருக்கு விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள், போக்குவரத்து ஏற்பாடுகள் ஆகியோரோடு அவர்கள் உதவிக்கு யாராவது ஒருவரை கொண்டு வருவதற்கான அனுமதியும் வழங்கப்பட்டிருப்பது பாராட்டக்கூடிய மிக முக்கியமான விடயம். அரசாங்க தகவல் ஊடக மையத்திலும் இது பற்றிய விழிப்புணர்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதையும் அவர்களுக்கான வசதிகள் அவ்வாறு குறைவாக இருக்கும் பட்சத்தில் அந்த வசதிகளை வழங்குவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருப்பது உண்மையில் மிக முக்கியமான ஒன்று. இதன் மூலமாக உண்மையில் வாக்குப்பதிவு பற்றிய விழிப்புணர்வு ஒன்றை ஏற்படுத்துவதோடு இந்த வாக்குப்பதிவின் முக்கியத்துவம் மட்டுமல்லாமல் வாக்களிக்கின்றோரின் சதவீதத்தை உயர்த்துவதற்கான நடவடிக்கையாகவும் இதை கருத்தில் கொள்ளலாம். இது எதிர்காலத்துக்கு மிக முக்கியமான ஒன்று. இம்முறை தேர்தலை பொறுத்தவரையில் 10 லட்சம் பேர், 1 மில்லியன் பேர் முதல் தடவையாக வாக்களிக்க தகுதி பெற்றுக் கொண்டார்கள் அடிப்படையில் அவர்களுக்கு இந்த தெளிவுபடுத்தலை வழங்க வேண்டியது அவசியமாகும். இந்த முறை தேர்தலில் எவ்வாறு வாக்களிக்க வேண்டும், எவ்வாறு வாக்களிக்க கூடாது, எது செல்லுபடியற்றதாக உங்களது வாக்கை மாற்றிவிடும் என்ற விடயங்களை பற்றி தெளிவுபடுத்தலோடு வழங்கப்படுகிறது. அதுபோல கடந்த காலங்களிலிருந்து இருந்து வருகின்ற மிக முக்கியமான ஒரு விடயம் ஒன்று, உத்தியோகப்பற்ற தேர்தல் முடிவுகளை அறிவிக்க அவசரப்படுகின்ற ஊடகங்கள். இது தனியே சமூக வலைத்தளங்கள் மட்டுமல்ல, இணையதளங்கள் மட்டுமல்ல, சில ஒளிபரப்பு நிறுவனங்கள் கூட இவ்வாறான தவறுகளை தொடர்ச்சியாக விட்டு வந்திருக்கின்றன. இதை இம்முறை கடுமையாக கண்டித்திருக்கிறது, இதை கவனித்துக் கொண்டிருக்கிறது இம்முறை தேர்தல்கள் ஆணைக்குழு. உத்தியோகபூர்வமான முடிவுகளை இலத்திரனியல் ஊடகங்கள் மற்றும் அச்சு ஊடகங்கள் ஆகியன வழங்குவதற்கான முழுமையான அனுமதியை தேர்தல் ஆணைக்குழுவிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும், கட்டணம் செலுத்தி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அறிவிக்கப்படுகிறது. அதுபோல ஏனைய நிறுவனங்கள் இவற்றை உடனுக்குடன் வழங்குவதை தடை செய்து மட்டுப்படுத்துகின்ற நடவடிக்கையும் தேர்தல் ஆணைக்குழு எடுத்திருக்கிறது. உத்தியோகபூர்வமான முடிவுகள் தேர்தல் ஆணைக்குழுவினால் உறுதிப்படுத்தப்பட்டு வழங்குகின்ற முடிவுகளை மட்டுமே அனைவரும் வழங்க வேண்டும் என்பதோடு சேர்த்து முறையான அனுமதி பெற்றுக்கொள்ளாத லத்திரனியல் ஊடகங்கள் மற்றும் இதர நிறுவனங்கள் மற்றும் இதர ஊடகங்கள், சமூக வலைத்தளங்கள், அதுபோல இணையதளங்கள் ஆகியன இவை பற்றிய உடனுக்குடன் முடிவுகளை அறிவிக்க வேண்டாம் என்றும், மாவட்ட ரீதியான மாகாண ரீதியான முழுமையான தொகுப்புகள் இல்லாவிட்டால் ஒரு மணித்தியாலத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய முழுமையான செய்தி அறிக்கைகளை மட்டுமே அறிக்கையிடுமாறு தேர்தல் ஆணைக்குழு இம்முறை உத்தரவிட்டிருப்பது மிக முக்கியமான வரவேற்கக்கூடிய விடயம். காரணம், உத்தியோகப்பற்ற முடிவுகளை முன்கூட்டியே அறிவிக்க எத்தனிக்கின்ற ஊடகங்கள் மூலமாக தேர்தல் முடிவுகளில் மக்கள் நம்பிக்கை இழந்து வருவதன் காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டிருப்பது வரவேற்கக்கூடிய விடயம் ஒன்று. கடந்த காலங்களிலிருந்து இது பற்றிய பல்வேறு முறைப்பாடுகளை பொதுமக்களும் அதுபோல ஆர்வம் உள்ளவர்களும் லத்தரணியல் ஊடகங்களையும் சமூக வலைத்தளங்களையும் அவதானிப்பவர்களும் பல்வேறுபட்டோர் எழுப்பி வந்தது முக்கியமான ஒன்று. எனவே இம்முறை இதற்கான நடவடிக்கை ஒன்று எடுக்கப்பட்டிருப்பது பாராட்டுக்குரிய ஒன்று. மறந்துடாதீங்க, நாளைய தினம் காலை 7 மணி முதல் உங்கள் வாக்குகளை நீங்கள் வழங்கலாம். வாக்களிப்பு நிலையத்துக்கு நீங்கள் செல்கின்ற வேளையில் கையடக்க தொலைபேசிகளை கொண்டு செல்ல வேண்டாம். நீங்கள் கொண்டு செல்லக்கூடிய ஆவணங்கள், நீங்கள் அத்தியாவசியமாக கொண்டு செல்ல வேண்டிய ஆவணங்கள், முதலாவது உங்களது வாக்காளர் அட்டை உங்களுக்கு தபால் மூலமாக வந்திருப்பது, இரண்டாவது உங்களை அடையாளப்படுத்தக்கூடிய ஆள் அடையாள அட்டை, இல்லாவிட்டால் அதற்கேற்ற ஏனைய ஆவணங்கள். இந்த இரண்டு விடயங்களை மட்டுமே நீங்கள் கொண்டு சென்றால் போதும். முடியுமானவரை விரைவாக சென்று குறிப்பிட்ட நேரத்துக்கே சென்று உங்களது வாக்களை வழங்கிவிட்டு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறது. பல்வேறு அரச சார்பற்ற அதுபோல பல்வேறு தோன்ற அமைப்புகள், பல்வேறு நிறுவனங்கள் ஒரு முக்கியமான வேண்டுகோளை மக்களுக்கு விடுத்திருக்கின்றன. பொது இடங்களில் தனியாக கூட வேண்டாம் என்றும், வீடுகளில் கூட அவ்வாறு கூடி களியாட்டங்களில் ஈடுபட வேண்டாம் என்றும், உங்களது வாக்கை அளித்த பிறகு அமைதியாக வீடுகளுக்கு சென்று அன்றைய நாளை மகிழ்ச்சியோடு குடும்பத்தோடு கழிக்குமாறு அவர்கள் வேண்டுகோளை முன்வைத்திருக்கின்றார்கள். தேர்தல் ஆணைக்குழுவும் இது பற்றிய தெளிவான விடயம் ஒன்றை கொண்டு வந்திருக்கிறது. கூட்டம் கூட்டமாக வாக்களிப்பு நிலையத்துக்கு செல்வதை தவிர்த்துக் கொள்ளுமாறும், வாக்களித்ததன் பின்னர் அமைதியான முறையில் வீடுகளுக்கு செல்லுமாறும், பொது இடங்களில் ஒன்று கூடுவது முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்படுகிறது. உத்தியோகபூர்வமான அறிவிப்பு வெளியாவதற்கு முதல் பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படும் வகையில் செயற்படுவது முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது. தேர்தல் அறிவிப்பு வெளியிடும் போது வீடுகளில் இருக்குமாறும், தேவையற்ற பிரச்சனைகளை தோற்றுவிப்பதை தவிர்த்துக் கொள்ளுமாறும், அசம்பாவிதங்கள் இழப்புகள் ஏற்பட்டால் அந்த நபரின் குடும்ப உறுப்பினர்கள் மாத்திரமே பாதிக்கப்படுவார்கள் என்றும் அறிவுறுத்தியிருக்கிறது தேர்தல்கள் ஆணைக்குழு. சகல விதமான பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்காகவும் முப்படையினர் தயார் நிலையில் இருப்பதாக அறிவிக்கப்படுகிறது. அதுபோல தேர்தல் சட்டத்துக்கும் பொது சட்டத்துக்கும் முரணாக செயற்படுபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை, கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அறிவிக்கப்படுகிறது. தேர்தல் ஆணைக்குழுவினூடாகவே உத்தியோகபூர்வமான அறிவிப்புகள் வெளியிடப்படும். 22ஆம் தேதிக்குள் இந்த முழுமையான அறிவிப்பு வெளியிடப்படும் என்று தேர்தல் ஆணைக்குழு மீண்டும் அறிவித்திருக்கிறது. எனவே உங்களுக்கு நியாயமாக படுகின்றவர், ஜனநாயக அடிப்படையில் செயற்படுபவர், விதிமுறைகளை மீறாத ஒருவர், எதிர்காலத்துக்கு தேவையான ஒருவர் என்று நீங்கள் கருதுகின்ற ஒருவரை, அதுபோல முடியுமானவரை எந்த விதமான ஊழல் குற்றச்சாட்டுக்கள் அற்ற எதிர்காலத்துக்கு நன்மை பயக்கக்கூடிய அப்பழுக்கற்றவர் என்று நீங்கள் கருதுகின்ற ஒருவரை இந்த நாட்டின் ஜனாதிபதியாக தெரிவு செய்கின்ற முழுமையான உரிமை உங்களுக்கான. எவ்வளவு பேர் எத்தனை விதமாக சொன்னாலும், அழுத்தம் திருத்தமாக பிரசாரங்கள் மூலமாக, விளம்பரங்கள் மூலமாக அறிவித்திருந்தாலும், தங்கள் உரைகள் மூலமாக உங்களுக்கு தங்களது வாக்கை வழங்குமாறு, உங்களது வாக்கை தங்களுக்கு வழங்குமாறு கூறியிருந்தாலும், இல்லாவிட்டால் இன்று நேற்று கூட சமூக வலைத்தளங்கள் மூலமாக மறைமுகமாக சட்ட விதிகளை மீறி பல பேர் வலியுறுத்தி இருந்தாலும் முடிவை எடுக்க போவது நீங்கள். சரியான முடிவை பொருத்தமாக எடுங்கள். இதன் காரணமாக தான் வாக்குச்சீட்டு அந்த வலிமையான ஆயுதம் எங்களுக்கும் உங்களுக்கும் வழங்கப்பட்டுகின்றது. ஹாப்பி எலெக்ஷன் டே என்று ஆங்கிலத்திலே வாழ்த்துவார்கள். மகிழ்ச்சிக்குரிய தேர்தல் நாளாக உங்களுக்கு அமையட்டும் என்று தமிழிலே வாழ்த்திக் கொண்டு நாளைய தினம் தேர்தல் முடிவுகளோடு விசேட செய்தி தொகுப்புகளோடும் உங்களை சந்திக்க காத்திருக்கிறேன்.